அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. ShaMedia Tamil இஸ்லாம்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மில் பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். பன்றி இறைச்சியை அல்லாஹ் ஏன் ஹெராம் தடை செய்தான்? இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது? இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாமா? அல் குர்ஆனில் பல இடங்களில் பன்றி இறைச்சி தெளிவாக தடை செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ் கூறுகிறான், தானாக செத்ததையும் இரத்தத்தையும் பன்றி இறைச்சியையும் அல்லாஹ் அல்லாதவற்றிற்காக அறுக்கப்பட்டவற்றையும் தவிர மற்றவை உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. அல் பகரா நூற்று எழுபத்து மூன்று. இதேபோல் அல் மாய்தா சூரா ஐந்து மூன்று மற்றும் இன்னும் பல இடங்களிலும் இந்த தடை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படிவதே ஒரு முஸ்லிமாக நமது கடமையாகும். அவன்தான் நம்மை படைத்தவன். எது நமக்கு நன்மை, எது தீமை என்பதை அவன் மிக நன்றாக அறிந்தவன். அல்லாஹ்வின் கட்டளைக்கு பின்னால் மறைந்துள்ள ஞானத்தை இஸ்லாமிய அறிஞர்களும் அறிவியலாளர்களும் ஆராய்ந்துள்ளனர். அவர்கள் முன்வைக்கும் சில முக்கிய காரணங்கள் இதோ. பன்றிகள் கழிவுப் பொருட்களையும் அசுத்தமானவற்றையும் உண்ணக்கூடியவை. அதனால் அவை ஏற்படுத்தும் நோய்கள் பல. இவற்றில் முக்கியமானவை ட்ரிகினோசிஸ், பன்றியில் உள்ள புழுக்களால் ஏற்படும் காய்ச்சலுடன் கூடிய நோய், டேப் வேர்ம், உடலுக்குள் நுழைந்து பல உறுப்புகளை பாதிக்கும் ஸ்வைன் ஃப்ளூ, பன்றியிலிருந்து பரவும் ஒரு உயிருக்கு ஆபத்தான வைரஸ். மனித உடலுக்கு இது மிக ஆபத்தாக இருக்கும். இந்த ஒட்டுண்ணிகள் சமைத்த பிறகும் முழுமையாக அழியாமல் மனிதர்களுக்கு கடுமையான நோய்களை ஏற்படுத்தலாம். மேலும் பன்றி இறைச்சியில் கொழுப்பின் அளவு அதிகமாக இருப்பது இதய நோய்கள் போன்ற பல சுகாதார பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இஸ்லாம் ஒரு முழுமையான வாழ்க்கை முறை, மனித உடலையும் மனதையும் சமூகத்தையும் பாதுகாக்கும் மார்க்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அறிந்ததையும் அறியாததையும் அறிந்து நமக்கு நன்மைக்காகவே கட்டளைகள் வைக்கிறார். இன்றைய அறிவியல் கூட பன்றியை சாப்பிடுவதால் ஏற்படும் பாதிப்புகளை எச்சரிக்கிறது. இஸ்லாம் அதை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தடை செய்துவிட்டது. இது இஸ்லாமின் பார்வையில் உண்மையான பாதுகாப்பும் மரியாதையும். அல்லாஹ்வின் மீதும் அவனது கட்டளைகள் மீதும் நம்பிக்கை வைப்பதே உண்மையான ஈமானின் அடையாளமாகும். நாம் அனைவரும் அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். பன்றி இறைச்சி தடைக்கான காரணங்களை இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள இஸ்லாமிய வீடியோக்களை பார்க்க எங்கள் ShaMedia TamilIslam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் தெரிவிக்கவும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வசலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.